என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது. என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது. உலகே கண்கள் திறவாயோ, உவகை இன்று காணாயோ. என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது. பரந்து விரிந்த உலகம், படைத்தவன் அன்பு இதயம், உயர்ந்து விரிந்த வானம், படர்ந்து அவன் மனம் கூறும். எங்கெங்கும் வீசிடும் தென்றல் காற்றும், பொங்கிடும் நீரின் ஊற்றும், மின்னிடும் மீன்களும் ஒளி தரும் கணிரும், மின்னலும் தன்னொளி நிலவும். என்னென்ன அழகு, எங்கெங்கும் அருகு. என்னென்ன அழகு, எங்கெங்கும் அருகு. இயற்கையை அணுகு, இன்பம் அள்ளி பருகு. இயற்கையை அணுகு, இன்பம் அள்ளி பருகு. என் தெய்வம் வாழும் பூமி இது, இத்துணை அழகு இது. என் தெய்வம் வாழும் பூமி இது, எத்துணை அழகு இது.
இந்த நாளின் காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீத புத்தகங்களை தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். சங்கீதத்தில் 6ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். இந்த வசனம், இந்த அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா, தாவீது வந்து ஒரு மன கஷ்டத்திலேயே பகைஞர்களுக்கு முன்பாக அவருக்கு மன கஷ்டத்திலேயே அவர் வந்து என்ன செய்வார், இந்த சங்கீதத்தை பாடுவார். ஆண்டவரே, என்னை நீர் கடிந்து கொள்ளாதையும், உம்முடைய கோபத்துல உம்முடைய உக்கிரத்தினாலே என்னை தண்டிச்சிடாதையும், என் மேலே இரக்கமா இருங்க, நான் பலன் இல்லாமல் இருக்கேன், என்னை குணமாக்கும், எலும்பெல்லாம் நடுங்குகிறது, எனக்கு என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மரண அவஸ்தையில இருக்க எழுதுறவங்க மாதிரி எழுதுவார். ஏன் அப்படின்னா, இவரை சுற்றிலும் சத்துருக்கள் வந்து என்ன செய்வாங்க, இவரை அப்படி கொண்டு போடலாம்னு வரும்போது இவர் வந்து ஆண்டவருடைய பாதத்துல வந்து விழுகிறார். அப்போ அவர் சொல்றாரு, அக்கிரமக்காரரை நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தரின் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு விசுவாச அறிக்கை பண்றாரு. என் பகைஞர் எல்லாரும் வெக்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையாக ஆரம்பத்துல அவர் வந்து புலம்புவாரு. ஆனா அதுக்கு பிறகு கடைசி என்ன செய்வாரு, அவருக்கு ஒரு விசுவாசம் வந்துடும். ஆண்டவரின் சத்தத்தை கேட்டார், என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார், நீங்க எல்லாம் போங்க, எல்லாரும் பின்னாக திரும்பி சடிதிலே வெட்கப்பட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்வாரு. இப்படிப்பட்ட ஒரு விசுவாச அறிக்கை அவர் வாயிலிருந்து வருது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தாவீதை போன்று நம்ம நிறைய நேரங்கள்ல புலம்புகிற நேரங்கள் உண்டு. ஆனாலும் கூட இந்த புலம்புகள்ல கடைசியில ஆண்டவர் நமக்கு ஒரு விசுவாசத்தை தந்துருவாரு. அதெல்லாம் என் இயேசு என்னுடைய தகப்பன் என்னை கைவிட மாட்டார், இதுல என்னை விடுவிப்பாரு, இதுல என்னை நிச்சயமா விடுவித்து எல்லாருக்கும் முன்னாக என்னை வெட்கப்படாம பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை பண்ணும்படியாக கர்த்தர் நம்மை வைப்பார். இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் உண்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, நிறைய நேரங்கள்ல நம்ம கஷ்டமான நேர சூழ்நிலைகள்ல புலம்புவோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு விசுவாச அறிக்கை பண்ணிடுவோம். ஆண்டவர் அதெல்லாம் என்னை வந்து கைவிட மாட்டாரு, இயேசு என் ஜெபத்தை கேட்பாரு, அவர் என்னை ஏற்றுக்கொள்ளுவாரு, என்னை பகைஞர்களுக்கு முன்னாக நான் வெட்கப்படாதபடி பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், அறிக்கை பண்ணுவோம்ல. அதே மாதிரிதான் தாவீது ராஜாவும் செய்தாரு. இது வந்து நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா எத்தனை நேரங்கள் நம்ம அப்படி பண்ணியிருக்கோம் யோசிச்சு பாருங்க. நிறைய நேரங்கள்ல பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நம்மளும் இப்படிதான், ஆண்டவரே எனக்கு மேல இரக்கமாயிரு, என்னை கைவிட்டுறாதீங்க, என்னை கடிந்து கொள்ளாதீங்க, நான் பலன் இல்லாம இருக்கேன், நான் சோர்ந்து போய் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை வந்து நான் வந்து ரொம்ப கண்ணீர் விடிய விடிய கண்ணீர் தான் வடிக்கேன், என்னுடைய பெருமூச்சினால நான் ரொம்ப இழைச்சு போயிட்டேன், என்னை யாருமே இல்லை எனக்கு உதவி செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி சொல்லுவோம், ஆண்டவர் என் சத்தத்தை கேட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார், என் விண்ணப்பத்துக்கு பதில் தருவார், என்னை வெட்கப்படாம நடத்துவார் அப்படின்னு விசுவாச அறிக்கை பண்ணுவோம் பார்த்தீங்களா. அதே தான் தாவீது ராஜா இந்த சங்கீதத்துல சொல்லியிருக்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையை நாம் அவருடைய வாழ்க்கையை தாவீது ராஜனுடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்ப்போம். நாமும் கூட புலம்புனாலும் சரி கடைசி நேரத்துல அவருடைய பாதத்துல வந்து விழுந்துருவோம். ஒரு தடவை அப்படித்தான் தாவீது ராஜா வந்து இலக்கம் பார்த்துருவாரு. அதனால கர்த்தருடைய கோபத்துக்குள்ளானவராகி ஆண்டவர் வாதை அனுப்பிடுவாரு. உடனே 3 சான்ஸ் கொடுப்பாரு. ஆண்டவர் சொல்லுவார், தாவீது சொல்லுவார் கடைசியில, நான் மனுஷர் கையில விழ மாட்டேன், நான் ஆண்டவருடைய கையில விழுதேன், அவருடைய இரக்கம் மகா பெரியதுன்னு சொல்லி 3 நாள் கொள்ளை நோய்க்கு ஒப்பு கொடுத்து விழுவாரு. இப்போ ஆண்டவர் வந்து இரக்கம் பாராட்டுவார். இரக்கம் பாராட்டி அந்த கொள்ளை நோய் கொண்டு வருகிற தூதனை நிறுத்துவார். அந்த அவர் வந்து பலி செலுத்துவார். உடனே அங்கே நிறுத்திடுவார். அந்த தூதனை போதும் உன் கையை நிறுத்து அப்படின்றவாரு. இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது, புலம்பிக்கிட்டு இருக்கும்போது முடிவுல நம்ம ஆண்டோடைய பாதத்துல விழுந்துடணும். ஆண்டவரே எனக்கு உண்மை இல்லாம எனக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு விழும்போது அவர் வந்து நம்ம என்ன செய்கிறார், அந்த இடத்துல நம்ம தூக்கி அடிக்கிறார், ரட்சிக்கிறார். அப்ப நாமும் சொல்ல முடியும், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார், என் பகைஞர் முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தினாரு, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினார், என் பாத்திரம் நிரம்பி வழிந்தது, என்னுடைய சத்துருக்களெல்லாம் பின்னாக திரும்பி சடியில வெட்கப்படுவாங்க, அவங்க முன்னால என்ன வெட்கப்படாம நிறுத்தினாரு அப்படின்னு சொல்லி நாம் விசுவாச அறிக்கை பண்ணி நம்ம என்ன செய்வோம், கடைசியில துதிப்போம்ல. ஏன் நாம் எப்பொழுது செய்யணும்? நாம் ஆண்டவருடைய பக்கத்துல திரும்புவோம். மனிதர்கள் கையில் விழாமல் இருக்கப்பா, உங்க கையில் விழுதம்பா, எங்களை மீட்டுக் கொள்ளுங்க, எங்களை ரட்சிங்க, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உங்களை கைவிடவும் மாட்டார், அழிக்கவும் மாட்டார் அப்படின்னு சொல்லி உபாகமத்துல ஒரு வசனம் இருக்கு. அந்த வசனத்தின்படி ஆண்டவர் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து, நம்மை அழிக்காமல் பாதுகாத்து, அவருடைய பிள்ளைகளாக எடுத்து நம்மை நிறுத்துவார். பகைவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவார். நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போறாரு, விசுவாசிப்போம். இந்த சங்கீதத்தை நீங்க வாசித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கும் இதுவும் ஒத்து வரும். அப்போ நம்மளும் கடைசி என்ன செய்யணும், ஆண்டவரத்துல விசுவாச அறிக்கை பண்ணணும். ஆண்டவரத்துல எல்லாத்தையும் புலம்பி தீர்த்துட்டு அப்புறம் விசுவாச அறிக்கை பண்ணிருங்க. ஆண்டவரே, நீர் என்னை கைவிட மாட்டேன், நான் விசுவாசிக்கேன், என்னை பாதுகாப்பீர், நான் விசுவாசிக்கேன், என்னுடைய ஜெபத்தை ஏற்றுக்கொண்டீங்க, நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நம்ம அறிக்கை செய்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமெனப்பா. நாங்களும் எங்களுடைய விண்ணப்பத்தை நீ கேட்கிற தேவனாய் இருக்கிறபடியால் ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்கள் சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் மாம்சம் தானே அப்பா, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போயினாருக்கு 120 வருஷம் தானே என்று சொல்லி நீர் எவ்வளவு மனஸ்தாப்பட்டீங்க மனிதனை பார்க்கும்போது. ஆண்டவரே, எங்க மேலேயும் நீர் மனஸ்தாப்பட்டு எங்களையும் மன்னிக்கிறீர், இரக்கம் செய்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 6 அதிகாரத்தின்படி நாங்களும் எங்களுடைய விண்ணப்பத்தை உம்மிடத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அதிசயமான